வணக்கம் மாணவர்களே, மீண்டும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்று நாம் மரபுத்தொடரும் பொருளும் என்பதை காணவிருக்கின்றோம். இன்று நாம் மூன்று வகையான மரபுத்தொடரையும் அதன் பொருளையும் பார்க்கவிருக்கின்றோம். வாங்க, முதலாவது மரபுத்தொடரை பார்ப்போம். பெயர் பொறித்தல். பெயர் பொறித்தல் என்றால் என்ன? பெயர் பொறித்தல் என்றால் புகழை நிலைநாட்டுதல். அடுத்த மரபுத்தொடர் தட்டிக் கழித்தல். இதனுடைய பொருள் ஏதாவது காரணம் கூறி தவிர்த்தல். அடுத்து திட்ட வட்டம். திட்ட வட்டம் இதனுடைய பொருள் உறுதியாக. சரிங்களா? வாங்க இப்ப ஒவ்வொன்றையும் ஆழமாக பார்ப்போம். முதலாவது மரபுத்தொடர் நாம் முதல்ல பார்த்தது பெயர் பொறித்தல். பெயர் பொறித்தல் என்றால் புகழை நிலைநாட்டுதல். இப்ப நம்ம ஒரு நாட்டுக்கு அல்லது ஒரு பெயருக்கு, பள்ளிக்கூடத்திற்கு நம்ம ஏதாவது சாதனைகள் புரிந்திருந்தால் அந்த சாதனைகள் நம்ம யாரு செய்தாங்க அப்படின்னு சொல்லி அந்த மாணவர்களை புகழ்ந்து பேசுவாங்க இல்லையா? அதுதான் புகழை நிலைநாட்டுதல், பெயர் பொறிப்பது. அடுத்து பாத்தீங்கன்னா தட்டி கழித்தல். தட்டி கழித்தல் என்றால் ஏதாவது காரணம் கூறி தவிர்த்தல். இப்ப சிலர் நீங்க பாத்தீங்கன்னா உங்களோட நண்பர்களை கூட இருக்கலாம், அல்லது உங்க கூட படிக்கிறவங்க, அல்லது உங்கள் வீட்டுல இருக்கிறவங்க கூட இருக்கலாம். அதாவது ஒரு வேலையை நம்ம செய்ய சொன்னா அவங்க தட்டி கழிப்பாங்க. இல்ல நான் அப்புறம் செய்யறேன், நாளைக்கு செய்யறேன், இன்று எனக்கு வந்து கால் வலியா இருக்கு, கை வலியா இருக்கு, நான் வந்து மற்ற நாள் செய்கிறேன் அப்படின்று தட்டி கழிப்பாங்க இல்லையா? அதுதான் தட்டி கழித்தல். அதாவது ஏதாவது காரணம் சொல்லுவாங்க, அந்த மாதிரி ஒண்ணு இருக்காது, ஆனா இருந்தாலுமே காரணம் கூறி அந்த வேலையை செய்வதிலிருந்து அவங்க தட்டி கழிக்கிறாங்க. அடுத்து பாத்தீங்கன்னா திட்டவட்டம். திட்டவட்டம் என்றால் ஒரு செயலை செய்வதில் நம்ம உறுதியாக இருப்பது. ஒரு செயலை செய்வதில் நம்ம உறுதியாக இருந்தால் அது வந்து திட்டவட்டம் அப்படின்னு நம்ம சொல்லுவாங்க. சரிங்களா மாணவர்களே? உங்களுக்கு இதன் தொடர்பாக ஏதாவது கேள்விகள் இருந்தால் கீழே கமெண்ட் பாக்ஸ்ல நீங்க உங்களுடைய கேள்விகளை எழுப்பலாம். நன்றி மாணவர்களே.